வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah காசை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. 9 வண்டி கொடுத்துட்டேங்க. தர பொருளை தரமா கொடுப்போம். இன்னைக்குன்னா 6ஆம் தேதி, வருஷம் போது 6ஆம் தேதி 9 வண்டி கொடுத்துட்டேங்க. உண்மையா 9 தான் கொடுத்தோம். நம்ம 40 கொடுத்தோம் 50 கொடுத்தோம்னு சொல்ல மாட்டோம். 9 வண்டி வித்தோம், 9 வண்டி கொடுத்துட்டோம். இன்னைக்கு பாருங்க லோ பட்ஜெட்டுக்கு. இன்னைக்கு பாருங்க மாருதி ரிட்ஸ் வேற லெவல்ல இருக்குங்க. மாருதி ரிட்ஸ்ல VDI top model pure own board. இந்த வண்டி டீ போர்ட் சண்டெல்லாம் நிறைய இருக்கு. இது பியூர் ஓன் போர்டு, பக்காவா இருக்கிற வண்டி, பியூர் ஓன் போர்டு. ஏன்னா இதுல ஒயிட்ல நிறைய டீ போர்டு சண்டை வரும். இது பியூர் ஓன் போர்டு வண்டி, பக்கா கண்டிஷன் இருக்குது. வண்டி வேற லெவல்ல இருக்கு. ரெண்டே ஓனரு, 5222 ஃபேன்சி நம்பர். நல்லா பாத்துங்க, ஃபேன்சி நம்பர். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டு 2012 2 ஓனரு. இன்னைக்கு 3.25 லட்சம் இல்ல 3 லட்சம் போயின்னு இருக்கு. சரிங்களா? இன்னைக்கு 9 சொல்றாங்க, 2.5 லட்சம்னு. நான் உங்களுக்கு தர ரேட் பாருங்க, வண்டியோட தெளிவு பாருங்க, பக்கா இருக்குங்க. 9 வண்டி வித்துட்டேங்க. இந்த 10வது வண்டி வீடியோ போடுறேன். இந்த வருஷம் வந்து இன்னைக்கு 6ஆம் தேதி 9 வண்டி கொடுத்துட்டேங்க. கொடுக்கிற பொருளை சுத்தமா கொடுப்போங்க. 2013 மாடலு, 2013 சொல்றேன், 2,55,000 ரூபாய்க்கு தரேங்க. என் ரேட்டுக்கு யாரா கொடுக்க சொல்லுங்க பாக்கலாம். 2013 மாடலு வண்டி தெளிவா இருக்கு. இன்னைக்கு கொடுக்குறாங்க நான் ரேட்டு 2,55,000 ரூபாய்க்கு. 2013 எத்தனை போக என்கிட்ட வந்து அதுக்கே சுத்தமா ஆயில் அடிக்காம புகை தள்ளாம வண்டி கொடுப்பாங்க. ரெண்டே ஓனர் தான், 4 ஓனர் 5 ஓனர் இல்ல, ரெண்டே ஓனரு. 2013 2,55,000 ரூபாய்க்கு தரேன். வாங்க வண்டி எடுத்துன்னு போங்க. வண்டி வேற லெவல்ல இருக்குங்க. 13ங்க. நான் சொல்றது பாருங்க, 2013 13 2,55,000 ரூபாய். 2,55,000 ரூபாய்க்கு தரேன். 13 தமிழ் வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. டயரும் புது டயருங்க. 2 டயர் புது டயர் வரும். 2 டயர் 70% இருக்கும். எல்லாமே நல்லா இருக்கு. 5222 ஃபேன்சி நம்பரோட வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. வேற வண்டிங்க பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட Tavera இருக்கு, Tavera இருக்கு. வாங்க கம்மி பண்ணி வாங்கி தரேன். 575 2015. அப்புறமா Ertiga இருக்கு, Ertiga இருக்கு நம்மள்ட்ட. அப்புறமா Eeco இருக்கு. அப்புறமா பாருங்க வேற லெவல்ல நாளைக்கு வீடியோ வருங்க. Manza சிங்கிள் ஓனருங்க, பக்கா கண்டிஷனு. என்ன முடிஞ்சோ அது பண்ணி தரேன். ஷோரூம் கண்டிஷனு, கத்திரிப்பூ கலர், ஃபர்ஸ்ட் டைம் போற அந்த கலர்ல. இந்த கலர்ல வண்டி வந்தா உடே விட விட மாட்டாங்க, அவ்வளவு டாப்பா இருக்கு. ஒரே ஓனரு. நாளைக்கு வீடியோ போடுறேன். அதே மாதிரி ஜென்னு நம்மள்ட்ட ஒன்று வந்திருக்கு. Full option, AC, power steering, power window எல்லாமே வந்துடும். பக்காவா இருக்குங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். 2013 லாஸ்ட் வண்டி வேற லெவல்ல இருக்கு. நாளைக்கு இதுவும் அப்டேட் பண்றேன். நிறைய வண்டி கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். எல்லாம் நம்ம தரமாட்டோம். இதெல்லாம் அட்வான்ஸ் ஆன வண்டி. இந்த லைன்ல நிக்கிறதுலாம் அட்வான்ஸ் ஆன வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இந்த டிசைர் பாருங்க, நாளை உடச்சு வாங்கி தரேங்க.
குத்து சொல்லுங்க பார்க்கலாம். ஷார்ட் டிக்கி 2013 பியூர் ஓன் போர்டு, ரெண்டே ஓனர் சொல்றாங்க இப்படி அப்படின்னு. நம்ம சொல்ற பாருங்க ரேட்டு. நாளை உடைச்சு இந்த டிசைர் தரேன். இதே மாதிரி வீடு போட்டு சொல்லுங்க பார்க்கலாம். நாளை உடைச்சு டிசைரை கொடுக்க மாட்டாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் உண்டு. அதை உள்ளெல்லாம் காமிங்க, உள்ளெல்லாம் பாருப்பா. வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. நாளை உடைக்கிறேன், என்ன நம்பி வரீங்க. டாப் மாடல் வண்டி, பியூர் ஓன் போர்டு வண்டி, டீ சரண்டர் இல்ல, பியூர் ஓன் போர்டு வண்டி, பக்கா கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டே ஓனர், 2013, 4 லட்சத்தை உடைச்சு இந்த வண்டி உங்களுக்கு வாங்கி தரேன். பக்காவா இருக்கு. இந்த வண்டி பாருங்க, 2030 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 1.35க்கு பண்ணி தரேங்க. ரெண்டே ஓனர், பக்கா கண்டிஷன் இருக்குங்க. இது பாருங்க, 2013 சிங்கிள் ஓனருங்க, வேற லெவல்ல இருக்கு. ஒரே ஓனரு, ரெண்டே காலுக்கு பண்ணி தரேன். வண்டி தெளிவா இருக்கும், நேர்ல வந்து பாருங்க. அடுத்தது Indigo 14, அதுவும் டாப் மாடலு, 1.85க்கு வரும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். 2,55,000 ரூபாய்க்கு தரேங்க. 2013 டாப்பா இருக்கு, யாருமே கொடுக்க மாட்டாங்க. 2013 2,55,000 ரூபாய்க்கு நான் தரேன், வாங்க. சிங்கிள் வீடியோ காமிக்கிறேங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதான். இந்த பாத்துங்க, ஸ்டிக்கை எடுத்துட்டு ஆயில் லெவல பாத்துங்க. இப்போ தொலைச்சு திருப்பின உள்ள விட்டு காமிக்கிறேன். ஆயில் அடிக்காது. அடிக்கிற வண்டி நம்ம தரமாட்டோங்க, எப்பவுமே தரமாட்டோங்க. பக்கா கண்டிஷன் இருக்கும். இந்த பாருங்க, துணி நம்ம பக்காவா இன்ஜினை காமிப்பா. இன்ஜின் நல்ல கண்டிஷனு, ஒரு பக்காவா இருக்கிற வண்டி. இதை பாருங்க, துணியில பாருங்க, துடைக்கிறேன் பாருங்க. சுத்தமா தொடச்சிட்டோமா பாத்துங்க. சுத்தமா நம்ம தொடச்சிருவோம். தெளிவா காமிப்பா. சுத்தமா நாங்க தொடச்சிட்டோம் பாருங்க. ஆயில் அடிக்காது. இதை பாருங்க, தொடச்சிட்டு உள்ள விடுறேன். இந்த ஸ்டிக்கை மறைக்கிறது, ஸ்டிக்கை ஏமாத்துறதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். பண்றவங்க தான் அது மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. இதை பாருங்க, உள்ள விட்டாச்சு. இப்போ வெளியே எடுக்கிறேன். ஆயில் பாருங்க, ஆயில் லெவல் தெரியுதுங்களா? அதில் டச் பண்ணுவா போன்ல, அப்புறம் கிளியர். ஆயில் லெவல் தெரியுதுங்களா? குடுக்குற பொருளை சுத்தமா விடணுங்க. திருப்பணம் பாருங்க, இந்த பாருங்க, கையில எடுத்து வாங்க. ஆயில் சர்வீஸும் பண்ண வண்டி. ஆயில் லெவல் பார்த்துட்டு இருப்பீங்க. திருப்பணம் உள்ள விடுறேன், திருப்பணம் பாத்துங்க. பக்கா கண்டிஷன் இருக்கணுங்க. இப்படி கொடுக்கறதுனால நம்மள்ட்ட வியாபாரம் நல்லா ஆகுது. 1000 பேர் 1000 புறாம்படுவாங்க என்ன பத்தி. அதெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம், இல்ல நம்ம தரமாட்டோம். இந்த பாருங்க, ஆயில் லெவல் கரெக்டா இருக்குங்களா? ஆயில் கரெக்டா இருக்கும், ஆயில் அடிக்காது. இந்த அதுவும் காமிச்சேன், இருப்பா ரேஸ் பண்ணி காமிக்கணும். இந்த பாருங்க, கை வச்சு இப்போ ஏதோ காமிக்கிறேன். ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க, புகை தள்ளாத, ஆயில் அடிக்காது. இன்னொன்னு காமிக்கிறேன் பாருங்க. ரேஸ் பண்ணுப்பா. சுத்தமா இருக்க வண்டி, பாடி காமிப்பா. அந்த ஒரிஜினாலிட்டி எல்லாமே இருக்கும். தெளிவான வண்டி, கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ரேடியேட்டர் காமிப்பா. ரேஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காது, புகை தள்ளாதுங்க. வண்டி தெளிவா இருக்கு, இன்னும் பக்கா கண்டிஷன் இருக்குங்க.
ஒரு ஒரு வண்டியை இப்ப சிங்கிள் வீடியோ போட போறேங்க. எல்லாத்துலயும் இது மாதிரி தெளிவா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டுல காட்ட ஆரம்பிச்சது நானு. என்னை பார்த்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கான பேர் காட்டுறாங்க. காட்டுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் நல்ல பொருள் கொடுங்க. எல்லாருக்கும் நல்ல பொருள் போய் சேர்த்தோம். நல்லா இல்லாத பொருள் எடைக்கு போட்டோம். புரியுதுங்க நான் சொல்றேன்? நல்லா இல்லாத இன்ஜினை வந்து எடைக்கு போட்டோம். அதை ஏமாத்தி வித்து நீங்க ஒன்றும் வாரிக்கு போறதில்ல. நல்ல பொருள் மட்டும் கொடுங்க, அதுதான் என்னோட கோரிக்கை. நல்ல பொருள் தான் நான் கொடுப்பேன். ஆயில் அடிக்காது. ஃபர்ஸ்ட் காமிச்சது நான் தான். எப்பவுமே காமிச்சு நிற்பேன். 6000 வண்டிக்கு மேல காமிச்சு வீடியோ போட்டேங்க. அதனாலதான் இன்னைக்கு பாருங்க 6ஆம் தேதி 9 வண்டி வித்துட்டேன். தர பொருளை தரமா கொடுக்குறோம். இத பாருங்க, இப்போ ஃபுல்லா இன்டீரியர் எல்லாம் காட்டுறேன் பாத்துங்க. வண்டி பாருங்க எவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. இந்த எஃப்சி பண்ணும் அதெல்லாம் இல்லைங்க. எஃப்சி எல்லாம் கரண்ட்ல இருக்க வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டேன். 2,50,000 ரூபாய்க்கு இன்னைக்கு தரேங்க. வந்து எடுத்துன்னு போறீங்க. அவ்வளவு நல்லா இருக்க வண்டி. இன்னைக்கு இந்த மார்க்கெட்ல யாருமே சொல்லிருக்க மாட்டாங்க. நேர்ல வந்து பாருங்க, ஒரு தெளிவான வண்டிங்க, சுத்தமா இருக்கு. ஒரிஜினாலிட்டி 4 பவர் விண்டோ, AC, power steering எல்லாமே வந்துடும். சென்ட்ரலாக வந்துடும். வண்டி பாருங்க, வண்டி பக்கா கண்டிஷன்.
2,55,000 ரூபாய்க்கு தரேங்க. வண்டி வேற லெவல்ல இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க.
வண்டி ஓட்டி பாக்குறீங்க, ஜம்முன்னு வண்டி எடுத்துன்னு போயின்னு இருக்கீங்க. உங்க ஊர்ல போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, ஆயில் அடிக்குதா இல்லையான்னு. அடிக்காது. அடிக்கிற வண்டி தரமாட்டேன். பக்கா கண்டிஷன் இருக்கு. இந்த பேக் சைடா காமிக்கிறேன், அதுவும் பாத்துங்க. பின்னாடியும் பாத்துங்க, தெளிவா இருக்கு பாருங்க. நல்ல வண்டி. இன்னைக்கு ஸ்விஃப்ட் எல்லாம் எடுக்கணும்னா 3.5க்கு மேல போகுது. ரிக்ஸே 3 ரூபாய்க்கு மேல தாங்க போகுது. மத்தெல்லாம் 3 ரூபாய்க்கு மேலதான் வித்துனுக்காங்க. லோ மாடல் தான் கம்மி ரேட்டுக்கு வருங்க. 10 9னா கம்மி ரேட்ல வரும். நான் 10 9 ரேட்டுக்கு 12.
நேர்ல வாங்க. 2013 தரேங்க. 2013 கொடுக்குறேன். 2,50,000 ரூபாய்க்கு தரேன். வண்டி பக்காவா இருக்குமா, டாப்பும் பாத்துருங்க, கிளீனா இருக்கும். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், எல்லாம் தர மாட்டோம். 2,55,000 ரூபாய்.
காமிச்சிருப்பேன். நிறைய வண்டிங்க வந்திருக்கு, நிறைய வண்டி போயிடுச்சு. இதை பாருங்க, ஃபுல்லா இந்த இடம்லாம் காலி. இங்கெல்லாம் வண்டி நின்று இடம் இதெல்லாம் காலி. என்ன கொடுக்குற அதை பாருங்க, அங்கேயே ஃபுல்லா காலி ஆயிடுச்சு பாருங்க. இந்த இடத்துல மொத்தம் 7 வண்டி நின்னுச்சு. இப்ப நிக்கிறது 3 வண்டி தான். இந்த இடத்துல 5 வண்டி நின்னுச்சு. இப்ப நிக்கிறது இந்த பக்கமும் 3 தான். கொடுத்தது நல்ல பொருள் கொடுக்குறோம். இப்ப அந்த பக்கம் 3, இந்த பக்கம் 3, 6, அது 2 8 9 10 வண்டி தான் இருக்கு. மொத்தம் 18 வண்டிக்கு இருந்துச்சு. எல்லாமே போயிடுச்சு. தரமா கொடுக்குறோம். தரம் கொடுக்கறதுனால தான் நம்மள்ட்ட வியாபாரம் ஆகுது. இப்போ பாருங்க, Manza ஒண்ணு, Zen Estilo ஒண்ணு சூப்பரா வந்திருக்கு. இப்போ அட்வான்ஸ் வேணும் வண்டி பின்னாடி போயிடும். அதுவும் வித்த கணக்கு தான் முடிஞ்சிச்சு. வேற ஆளுக்கு கொடுக்க மாட்டோம். ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டா அது வேற ஆளுக்கு மாத்தி கொடுக்க மாட்டேன். வார்த்தை சுத்தமா இருக்கணும். தொழில் சுத்தமா செய்யற ஆள் நானு. 20,000 30,000 50,000 சேர்த்து கேட்டாலும் வேற ஆளுக்கு கொடுக்க மாட்டேன். ஒருத்தர் அட்வான்ஸ் கட்டுறவங்க அவங்களுக்கு தான் வண்டி. நேர்ல வந்து பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் வண்டி. என்ன நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்பேன். 2,50,000 ரூபாய்க்கு தரேன். நேர்ல வரீங்க, வண்டி எடுக்கிறீங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப வண்டி. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்போம். வீடியோ பாருங்க. நன்றிங்க.